Every Dindi has its own vehicle to carry luggages and consumables. The vehicles go very systematically on the right side of the road, whereas the Varkaris walk on the left side. A tired or injured Varkari may use their vehicle to reach their respective destinations.
நம்ம யாத்திரை போயிட்டு இருக்கும்போது நம்ம திண்டியை மிஸ் பண்ணிட்டாலோ இல்லை தொலைஞ்சு போயிட்டாலோ, எஸ்பெஷலி நைட் டைம்ஸ்ல நம்ம திண்டியை கண்டுபிடிக்கிறது வேணா ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். ஆனா மாவுலி டென்ட்டை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. இதுக்காகவே ஒரு சிஸ்டம் வச்சிருக்காங்க. எப்படின்னா, ஒவ்வொரு ராத்திரியும் இந்த திண்டியோட ஹெட்டான வீணைக்கரி வந்து மாவுலி டென்ட்ல தான் இருப்பாங்க. நம்ம வந்து மாவுலி டென்ட்ல போயிட்டு நம்ம வீணைக்கரியை பார்த்துட்டோம்னாலே நம்ம திண்டிக்கு போறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸை அவர் பண்ணி கொடுத்துருவார்.
On reaching the Mukam for the day, all the Dindis sing Haripat, a set of 27 Abhangs composed by Mauli Shri Jnaneshwar Maharaj. Many spiritual events including Parayan, Pravachan, Harikirtan are performed.
Jai Jai Ram Krishna Hari. Jai Jai Ram Krishna Hari.
திண்டி அப்படின்னு பேரு, அதுக்கு குரூப்னு பேர். திண்டினா குரூப். அந்த திண்டி குரூப்ல ஒரு பதாக்கா, பதாக்கானா கொடி, காவி கொடி முதல்ல நிற்கணும். அதுக்கப்புறம் தாளம் போடுறவா, தாளம் இல்லாதவா யாரும் இருக்கக்கூடாது. வெறும் கை வீசிட்டு வர்றதா திண்டியிலேயே சேர்த்துக்க மாட்டா. தாளம் எங்க கேப்பா? உன்னுடைய டால் குட்டே, டால் கழுத்துல இருந்தா தான் வாகுனி டால், முக்கிய நாம வாகுனி டால். நாமாவை சொல்லணும், தாளத்தை போடணும். இரண்டுத்துல நாமாவை தவிர வேற ஏதாவது பேசினா திண்டியில இருக்கிறவா சத்தம் போடுவா. நாமா சொல், நாமா சொல், அபங்கம் பாடு கூட, தாளம் போடு, தாளம் போடு. சிப்பலாவோ தாளமோ கையில் இருக்கணும். அந்த ஜெண்டா, அதாவது பத்தாக்கா கொடிக்கு அப்புறம் தாள்கறி எல்லாரும் வருவா. எல்லாரும் மஞ்சள் சட்டை, பச்சை சட்டை, கருப்பு சட்டை, பூ போட்ட சட்டை, பூ இப்படிலாம் கிடையாது. எல்லாம் white and white uniform, white and ஒயிட்டில் இருக்கணும். ஒன்று பைஜாமா ஜிப்பா போட்டுக்கணும், இல்லாட்டா தோத்தர். இதுக்கு தான் பஞ்சகச்சம்னு பேர். இந்த பஞ்சகச்சம் கட்டின்னு இருக்கணும். அந்த பஞ்சகச்சம் யாருக்குன்னா எல்லாரும் கட்டிக்கலாம், யாரும் கட்டிக்கலாம். நம்ம ஊர்ல பிரம்மச்சாரிலாம் பஞ்சகச்சம் கட்ட மாட்டா. ஆனால் மகாராஷ்டிரால எல்லாரும் பஞ்சகச்சம் கட்டிப்பா.
ஏன் இங்கே பிரம்மச்சாரி கட்டிக்கலைன்னா அவளுக்கு படிக்கிறதுக்கு முதல்ல ஒரு உத்வேகம் கொடுப்போம், கல்யாணம் ஆகிக்கப்புறம் இந்த வஸ்திரங்கள் சேர்க்க கட்டிக்கிறதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக விளக்கினாலோ என்னவோ. வேதம் படிக்கிறவாளே மகாராஷ்டிராவில் பஞ்சகஜம் கட்டியிருக்கோம் பிரம்மச்சாரிகள்லாம். வேதம் படிக்கிற பிராமணர்களே பஞ்சகஜம் கட்டியிருப்பா. அப்படி எல்லாரும் பஞ்சகஜம் கட்டியிருப்பா. ஒயிட் அண்ட் ஒயிட் தொப்பி இல்லாட்ட பேட்டா, இதான் இதுக்கு பேர் பேட்டான பேர், தலப்பாகை. இது எல்லா நாட்டுக்கும் உண்டு, மகாராஷ்டிரா மாத்திரம் இல்லை. பாரதியார் எப்படி இருந்தார்? முண்டாசு கவிஞர். ராதாகிருஷ்ணன் எப்படி இருந்தார்? தலப்பா கட்டியிருந்தார். பண்டிதர்கள்லாம் எப்படி இருந்தா? தலப்பாக கட்டியிருந்தார். விவசாயிகள்லாம் இன்னைக்கும் தலப்பாக கட்டியிருப்பா. ஒரு நாற்று நடவை ஒரு நாள் கருது பண்றதுன்னா தலையில கட்டிப்பா, தலையில கட்டின்னு தான் நாள் கருது பண்ணுவா. தலையில முண்டாசு இருக்கிறது பாரதிய சம்ஸ்காரம். நானும் மகாராஷ்டிரால இருந்து வாழ்ந்து தமிழ்நாட்டுக்காரா விட்டுட்டோம், மராட்டிக்காரா வச்சிருக்கா, அவ்வளோதான். எல்லாருக்கும் தலப்பா கட்டிக்கிற சம்ஸ்காரம் உண்டு, தலபாகம் உண்டு. அந்த காலத்துலலாம். அப்புறம் பண்டிதர்கள் கட்டிக்கிறதுன்னு வந்துருத்து. இன்னமும் விவசாயத்தில் உள்ளவெல்லாம் கட்டின்னு தான் இருக்கா. விவசாயம் போனால் கட்டிப்பா, இப்படி தலையில கட்டிப்பா. கோவிலில் போனால் பரிவட்டம் கட்டுறதுன்னு இருக்கே, அது ஒரு மரியாதை பண்றாளே, தலையில தானே கட்டி வர்றா, கையிலையா கட்டி வர்றா? கையில கட்டி வர்றது காப்பு, மரியாதை பண்றது தலைவாக. இது எல்லாருக்கும் உண்டு. அதே மாதிரி பேட்டா கட்டிக்கணும், இல்லை தொப்பி போட்டுக்கணும். தொப்பிங்கிறது வந்து முசல்மான் வந்ததுக்கப்புறம் ஏற்பட்ட சம்ஸ்காரம். முஸ்லீம்ஸ் பீரியட் வந்ததுக்கப்புறம் தொப்பி போட்டுக்கிறது சம்ஸ்காரம். மாதிரி இதுதான் தலப்பாக தான். தலப்பாகை கட்டிண்டு தொப்பியில் போட்டுண்டு வருவா. இந்த தாழ்கறியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வீணையை எடுத்துட்டு ஒருத்தர், இதுக்கு பேர் தம்புரான்னு நம்ம ஊரில் சொல்லுவோம், மகாராஷ்டிராவில் வீணா. வீணா இதுதான் ஸ்வரம். இந்த ஸ்வர ஆதாரத்துல தான் திண்டியில அவர் பாடுவார். இதுதான் ஸ்வரம். இந்த வீணை பகவானுக்கு சமமா இருக்கும், நாத பிரம்மம். அதனால அந்த வீணையே யார் வச்சிருப்பானா, யாரு திண்டிக்கு தலைமை தாங்கணுமோ அவ வச்சிருப்பா. வீணேக்கரின்னு பேர் அவளுக்கு. வீணைய போடுறவா வீணேக்கரி, டால் போடுறவா தாளம் போடுறவா டால் கறி, பதாகா பிடிச்சுக்குவா பதாகா கறி, பக்வாஜ் வச்சு வாசிக்கிறவா பக்வாஜ்கர். அந்த தாளுக்கு நடுவுல பக்வாஜும் வரும், பக்வாஜ் வாசிப்பா. அப்புறம் வீணை இருக்கணும். இதெல்லாம் மஸ்ட்டு. ஒரு திண்டியில் பக்வாஜ் இல்லைன்னா அவ கேட்பா, உங்க திண்டியில் பக்வாஜ் எங்கே இல்லை, செட்டில் காணுமே, பக்வாஜ் வேணும், பக்வாஜ் இல்லாமல் படாங்க, பக்வாஜ் கொண்டு வாங்க சீக்கிரம், யாராவது ஒருத்தர் வாசிக்கணும். ஒருத்தர் வாசிப்பா, பக்வாஜ் வாசிச்சுட்டே இருப்பா. வீணை போடுவா. இந்த வீணைக்கு பின்னாடி யாருன்னுப்பா, வீணைக்கு பின்னாடி ஸ்திரீகள் எல்லாரும் சேர்ந்து ஒரே வரிசையோட அழகாக இருப்பா. டிசிப்ளினுக்காக வேண்டி இப்படி பிரிச்சிருக்கே தவிர, பொம்பளை எல்லாம் பின்னாடி நிற்க வச்சிருக்கா பாரு, அடக்குமுறையை பாருங்களேன் அப்படி சொல்லக்கூடாது.
ஒருத்தர் முன்னாடி இருக்கணும், ஒருத்தர் பின்னாடி இருக்கணும். வழி நடந்தவா வழி தெரிஞ்சவா முன்னாடி போகணும், பின்னாடி சாதாரணமாகவே ஸ்திரீகள் புருஷாளுக்கு பின்னாடி நடக்கிறதுக்கு காரணம் ஏற்றத்தாழ்வுக்காக இல்லை, பாதுகாப்புக்காக. மோடி பின்னாடி வரா, பிளாக் ஹேர்ஸ்லாம் முன்னாடி போகிறா, எதனால? மோடி அடக்குமுறை பண்ணி வச்சிருக்காரா? பிரைம் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் பின்னாடி வரா, முன்னாடி நாலு கார் முன்னாடி போகிறத எதுக்கு? பிரைம் மினிஸ்டரையோ சீஃப் மினிஸ்டரையோ அடக்குமுறை பண்ணுறாளா? முன்னாடி போகிறவா பாதுகாப்பு கொடுப்பா, பின்னாடி பாதுகாப்போடு வருவா. பாதுகாப்பு யாருக்கு கொடுக்கணுமோ அவ பின்னாடி வரணும், யார் பாதுகாப்பு கொடுக்கணுமோ அவ முன்னாடி போகணும். புருஷர்கள் ஸ்திரீகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறனால முன்னாடி போவா, வீணைக்கு பின்னாடி ஸ்திரீகள் பாதுகாப்பு பெறறனால பின்னாடி வர. அவன் அஞ்சு அஞ்சு பேரா ரோ, அஞ்சு அஞ்சு பேரா இருக்கணும். கரெக்டாக 5, 5 இன் லைன். நான் அஞ்சாவது ரோல மூணாவது ஆளாக முதல் நாளைக்கு நிற்கிறேன்னா 18 நாளும் அந்த அஞ்சாவது ரோல மூணாவது ஆளாக தான் நிற்கணும். மாத்தின்லாம் இருக்க மாட்டா. ஒரு கால் எனக்கு காலில் அடிபட்டிருக்கு வரலைன்னா அந்த மூணாவது ரோ ஒரு மணி காலியாக போயிட்டே இருக்கும். வீணைக்கரியே பார்த்து அந்த கேப்பை ஃபில் பண்ணால் உண்டு, இல்லைன்னா அந்த கேப் கேப்பாகவே இருக்கும். அந்த அளவுக்கு டிசிப்ளினரியாக, டிசிப்ளின்டா. இது யார் இந்த டிசிப்ளினை கொண்டு வந்தா? ஹைபத் பாபா. எப்படி பேர்பட்ட டிசிப்ளின் கொண்டு வந்தார்? அவர் எக்ஸ் மிலிட்ரி. அப்படி மிலிட்ரி டிசிப்ளினை திண்டிக்கு கொடுத்தார். எல்லாரும் சாதுக்களா இருக்கிறனால சொன்ன பேச்ச கேட்பா. தான் பாரதத்துக்கு என்ன மனசுல சாதுத்தன்மை வந்தா தான் சொன்ன பேச்ச கேட்கணுங்கிற எண்ணம் வரும். இல்லை நீ யார் சொன்னது நான் யாரை கேட்கறது அப்படின்னு தோணும். சாப்பாடு நியமங்கள் இல்லை, சரியான கல்வி இல்லை, பாரமார்த்திக ஞானம் இல்லை, குடும்பத்தில் சம்ஸ்காரம் இல்லைன்னா யார் சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டான். நீங்கள் எத்தனை நாளும் கான்ஸ்டியூஷன் போடுங்கோ, உங்களால் ஆட்சி நடத்த முடியாது. இன்றைக்கி கான்ஸ்டியூஷனால் ஆட்சி நடக்கிறதுக்கு காரணம் கான்ஸ்டியூஷனுடைய பெருமை இல்லை, எல்லாருக்கும் தர்ம சிந்தனையை நம்ம சாதுக்கள் விதைச்சதுனால கான்ஸ்டியூஷன் செல்லுபடியாகுது. ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லாட்டி நீ யார் சொல்கிறது நான் யார் கேட்கறதுன்னு கேட்டுட்டே இருக்க வேண்டியதான். இப்படிலாம் ஜனங்களை உற்சாகப்படுத்தினா அப்புறம் யார் பேச்ச யார் கேட்கறது? சாது தன்மை ஒன்று உண்டு ஹிருதயத்தில். அந்த தர்மம் அந்த சொன்ன பேச்சை கேட்குற தன்மையை கொடுக்குது. இத்தனை 22 லட்சம் பேருக்கும் ஒரு கேப்டன் இருப்பார். அவருக்கு சோப்தார்னு பேர், மாவுலியுடைய காவலர். சோப்பு அப்படின்னு பேர். தண்டம் மாதிரி இருக்கும், வெள்ளி தண்டம் வச்சிருப்பா. அந்த வெள்ளி தண்டத்தை சோப்புன்னு சொல்லுவாள். இந்த சோப்பை தரிக்கிறவர் சோப்தார்னு பேர். இந்த மாவுலியுடைய சோப்தார் என்ன சொல்றாரோ அதை 22 லட்சம் பேரும் கேட்பா. நீ யாரை சொல்றதுன்னு என்ன லீகலா? லீகல்லாம் கிடையாது. அவர் பரம்பரை பரம்பரையாக வரார். அவர் சொன்னால் எல்லாரும் கேட்பா. ஏன்னா அப்பேற்பட்ட மதிப்பை கொடுப்பார்கள். எப்படி அவரை பார்ப்பார்னா, அவரை அவராக பார்க்கல, மாவுலியுடைய சேவகன். அவர் சொன்னால் நம்ம கேட்கணும், அப்பதான் மாவுலிக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மனோபாவத்தினால கேட்பார்கள். இப்படியாக வார்க்கரி யாத்திரை நிறைய நியமங்களோட அந்த சாதுக்கள் யாத்திரை பண்ணுவார்கள்.
ஞானேஸ்வர மாவுளி ஞானராஜ மாவுளி துகாராம். மகாராஜே ஞானேஸ்வர மாவுளி ஞானராஜ மாவுளி துகாராம். மகாராஜே ஜெய ஞானேஸ்வர மாவுளி ஞானராஜ மாவுளி துகாராம். மகாராஜே ஞானேஸ்வர மாவுளி ஞானராஜ மாவுளி துகாராம். எப்ப சாதுக்களுடைய சரணாரவிந்தத்தை பற்றுவோமோ, அவர்களுடைய பாதையை பின்பற்றுவோமோ, அது வேறெங்கும் போய் முடியாது, அது விட்டலுடைய சரணத்துக்கு வந்தே முடியும்.